இணையத்தில் வைரலாகும் மருமகன் நடிகரின் அந்தரங்க லீலைகள், அதிர்ச்சியில் நடிகைகள். கோலிவுட்டின் மருமகன் நடிகர் மீது சமீப காலமாக பல கசமுசா kisukiசுக்கள் வலம் வந்து கொண்டிருந்தன. ஆனால் தற்போது அந்த kisukisu வதந்தி அனைத்தையும் உண்மையாக்கும் வண்ணம் பல புகைப்படங்கள் வெளியாகி முகநூல், ட்விட்டர், வாட்ஸ்அப் என வைரலாகி சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் மருமகன் நடிகருக்கு அவ்வளவாக பிரச்சனை இல்லை. அவருடன் குடித்துவிட்டு கூத்தடித்துக் கொண்டிருக்கும் நடிகைகளுக்குத்தான். இதில் பல நடிகைகள் திருமணமான நடிகைகள். மேலும் இதில் ஒரு பிரபல பாடகியும் அடக்கம். விஷயம் அரசல் புரசலாக வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது புகைப்படங்கள் வெளியாகி இருப்பதால் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளார்களாம் தாய்க்குல நடிகைகள். இதனை தடுக்கும் விதமாக புகைப்படத்தை தவறுதலாக வெளியிட்ட நடிகையின் ட்விட்டர் பக்கம் புரொடெக்ட் செய்யப்பட்டுள்ளது.